Hello friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்மளோட சேனல்ல என்னோட YouTube income தான் உங்களுக்கு ரிவீல் பண்ண போறேன். அது மட்டும் இல்லாம நான் எப்படி ஸ்டார்ட் பண்ணினேன், எப்போ வந்துட்டு நான் ஏர்ன் பண்ண ஆரம்பித்தேன், எவ்வளோ நாள் கழிச்சு எனக்கு வந்துட்டு YouTube ல இருந்து சம்பளம் வந்தது, நான் ஃபேஸ் காமிக்காம அண்ட் ரீல்ஸ் இந்த மாதிரி, அதாவது மீடியா மீடியா மீன்ஸ் சினிமா அந்த சாங்ஸ் எதுவுமே ரீல்ஸ் எல்லாம் எதுவுமே பண்ணாமல் அண்ட் என்னோட ஃபேமிலியுமே அதிகமாக நான் காமிக்காம என்னால் முடிஞ்சது என்னோட டேலண்ட்டை எப்படி வந்துட்டு நான் எக்ஸ்ப்ளோர் பண்ணி இந்த மாதிரி ஏர்ன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்ல போகிறேன். இது வந்துட்டு யாருக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் நம்ம YouTube சேனல் வச்சுருக்கோம் அப்படின்னு கேட்ட சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் வேர்டு என்ன வரும்னா, அப்போ உங்களுக்கு YouTube ல இருந்து காசு வருதா, அதெல்லாம் உண்மைதானா, YouTube ல இருந்து அமௌண்ட் எடுத்து நீங்க வீடெல்லாம் கட்டுறீங்கன்னு சொல்றதெல்லாம் உண்மைதானா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆக்சுவலாக அது உண்மைதான், நல்லாவே ஏர்ன் பண்ணலாம். பட் நம்ம என்ன கேட்டகரியை சூஸ் பண்றோம், எந்த அளவுக்கு நம்ம எஃபர்ட் போடுறோம், என்ன அளவுக்கு சப்போர்ட் நம்ம வீட்டில் பண்றாங்க அப்படிங்கிறத பொறுத்தெல்லாம் தான் இந்த ஏர்னிங் இருக்கு. நான் எப்படி YouTube ஸ்டார்ட் பண்ணேங்கிறத ஃபர்ஸ்ட் சொல்லிடுறேன். ஒரு சிங்கிள் நைட்ல நான் முடிவு பண்ணதான். ஒன்றும் இல்லை, நானே ஹஸ்பண்ட் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருந்தோம். ஸோ அப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஆக்சுவலாக போலீஸாக இருக்காங்க. எங்களுக்கு வந்துட்டு கேர் பண்ணிக்கிற வந்துட்டு ஆளே இல்லை. அது மட்டும் இல்லாமல் நான் ஒரு ஒர்க் போகிறேன் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு மார்னிங் டு நான் மார்னிங் ஒரு மேக்ஸிமம் நான் எம்எஸ்சி முடிச்சிருக்கேன்னு வைங்களேன், நான் டீச்சிங் தான் சூஸ் பண்ணுறேன்னு வைங்களேன். ஸோ டீச்சிங் வந்துட்டு நான் மார்னிங் எயிட் ஓ கிளாக் போய் ரீச் ஆகுறேன் அப்படின்னா ஈவினிங் ஃபைவ் டு சிக்ஸில் தான் நான் வருவேன். பட் அந்த டைமில் வந்துட்டு திரும்பியும் என்னோட கிட்ஸை பார்த்துக்குவோ அந்த மாதிரி எதுக்குமே எங்களுக்கு சப்போர்ட் இல்லை சப்போர்ட் இல்லை. அண்ட் என்னோட ஹஸ்பண்ட் போய் பிக்கப் பண்ணி ட்ராப் பண்ண முடியுமா என்ன ஒரு டைம்னு கேட்டாலும் அவங்களோட டியூட்டியில் அது வராது. ஸோ நான் கேஷுவலாக ஒரு நைட் ஷேர் பண்ணிட்டு இருக்கப்ப நான் என்ன சொல்லிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வேலை பார்க்கணும் அப்படின்னா டைமிங் எதுவுமே இருக்கக்கூடாது, என்னோட ஃப்ரீ டைமில் எனக்கு வந்துட்டு நான் வேலை பார்க்கணும், அதுக்கு யாராவது சம்பளம் கொடுத்தாங்கன்னா அதுதான் என்னோட வேலையா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃப்ரீ டைம்ல சொல்லும் போது அவங்க வந்துட்டு ஃப்ளூயண்ட்டாக அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அப்போ நீ ஒரு YouTube சேனல் தான் ஸ்டார்ட் பண்ணணும், அதில் தான் நீ எந்த டைம்ல வந்துட்டு வீடியோ எடுக்கணும், எந்த டைம்ல வந்துட்டு அதை இன்புட் பண்ணணும், அந்த மாதிரி எந்த ஐடியாவுமே இருக்காது, நீ எப்போ வேணாலும் போடலாம், போடாமலும் இருக்கலாம், நீ வேணுங்கிற நேரத்தில் ரெஸ்ட் எடுத்துக்கலாம், பட் வந்துட்டு உனக்கு ஏர்னிங் வரதான் வரும்னு சொல்லிட்டு ஒரு சிங்கிள் நைட்ல வந்துட்டு நாங்கள் பேசினது தான். ஆகஸ்ட் ஆக்சுவலாக செவன்டீன் நைட்டு பேசணும் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்னு. ஆகஸ்ட் எயிட்டீன்த் வந்துட்டு நான் சேனல் ஓப்பன் பண்ணிட்டேன். ஸோ நமக்கு தான், அதாவது என்னை பொறுத்தளவு என்னன்னா, ஒன்று பண்ண முடியாது அப்படின்னு யாராவது சொன்னாங்கன்னா அதை பண்ணிடணும் அப்படிங்கிற மாதிரி தாட்டு அப்போவே வந்துட்டு எங்களுக்குள்ளேயே வந்தது. YouTube லாம் வந்துட்டு ஏர்ன் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு கொஞ்சம் இந்த மாதிரி ரீல்ஸ் போட்டால் தான் சீக்கிரம் ரீ ரீச் ஆகும், அண்ட் வந்துட்டு இந்த என்டர்டைன்மெண்ட்டாக போகணும், இந்த டான்ஸ் அந்த மாதிரி என்டர்டைன்மெண்ட்டாக போகணும், இல்லாட்டி ஃபேமிலி விலாகாக போடணும், பட் நம்ம ஃபேமிலிக்கு எதுவுமே செட் ஆகாது அப்படின்னு சொல்லி மைண்டு போட்டு உழப்பிட்டே இருந்தோம். ஸோ டக்குன்னு எனக்கு என்னன்னா, அப்போ நம்ம வந்துட்டு இதில் பண்ணி காமிக்கணும், நம்மளோட டேலண்ட்டை மட்டும் வச்சு இதில் நம்ம பண்ணி காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆகஸ்ட் எயிட்டீன் நெக்ஸ்ட் டேவே வந்துட்டு ஓப்பன் பண்ணியாச்சு. ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த மாதிரி கண்டென்ட் போடுறது அப்படிங்கிறதுல வந்துட்டு எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆகிடுச்சு. Because என்னோட வீட்டில் வந்துட்டு ஒரு மூணு கண்டிஷன் சொல்லிட்டாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஃபேமிலி, அதாவது என்னோட ஹஸ்பண்ட் ஃபேஸ் வந்துட்டு ரிவீல் பண்ணுறது அவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ஸோ அவங்களுக்கு வந்துட்டு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ என்னோட ஃபேஸ்லாம் நீ காமிக்க கூடாதுப்பா அப்படின்ட்டாங்க. அப்போ டோட்டலாக ஃபேமிலியோட விளாக் வந்துட்டு டோட்டல் கட்டு. நெக்ஸ்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரீல்ஸ், அதாவது இந்த டான்சிங்கோ இல்லை வந்துட்டு தேவையில்லாம ஓரளவுக்கு மேலே போகிற கண்டென்ட்டோ அந்த மாதிரி வந்துட்டு யூஸ் பண்ணக்கூடாது. அந்த ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் வந்துட்டு ரொம்ப நீட்டாக இருக்கணும். நைட்டிஸ்லாம் போட்டு நீ வந்துட்டு வீடியோ போடக்கூடாது, டெய்லி போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டுன்னு சொல்லிட்டு ரெண்டாவது இது. தேர்டு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ப்ரொமோஷன் எதுவுமே மேக்ஸிமம் நீ அலோவ் பண்ணக்கூடாது. அதாவது ராங்கான இன்ஃபர்மேஷன் எதுவுமே போயிடக்கூடாது. ராங்கான இன்ஃபர்மேஷன் மீன்ஸ் என்னன்னா எதையுமே ட்ரை பண்ணாமல் நீ வந்துட்டு டேரெக்டாக வந்துட்டு ப்ரொமோஷன் பண்ணக்கூடாது. இது மூணுமே ஹஸ்பண்ட் என்கிட்ட சொன்ன ஒரு விஷயம். இந்த மூணு மட்டும் நீ இது பண்ணிட்டு நீ உன்னோட சேனல் வந்துட்டு எப்படி வேணாலும் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. பட் நமக்கு இது எல்லாமே மேக்ஸிமம் லாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஒரு சேனல்ல போடுற வீடியோஸ்க்கு இந்த மூணு முக்கியம், மூணுமே லாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. ஸோ ஓகேன்ட்டு எப்பயும் போல எடுத்தனே கேர்ள்ஸ் என்ன சூஸ் பண்ணுவாங்க, குக்கிங். ஸோ என்னோட ஃபேஸ் காமிச்சிக்கிறது பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நீட்டிங் ட்ரெஸ்ஸிங் மட்டும் நீட்டாக இருக்கணும் அப்படின்றது மட்டும் தான் சொன்னாங்க எனக்கு. ஸோ நான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எல்லாரும் சூஸ் பண்ணுற மாதிரி குக்கிங் சூஸ் பண்ணேன். பட் நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எம்எஸ்சி முடிக்கிற வரையுமே எனக்கு குக் பண்ண தெரியாது. மேரேஜ் ஆகி வந்ததுக்கப்புறம் நாங்கள் தனியாக வந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக குக் பண்ண ஆரம்பித்தோம். ஸோ என்னோட குக்கிங் வந்துட்டு அவ்வளோ ப்ரெசன்டபுளாக, ப்ரெசன்டபுள் மீன்ஸ் நாங்கள் குவார்டர்ஸில் தான் இருந்தோம். ஸோ மற்ற ஒரு நல்ல சேனல்ஸ் நல்ல சேனல்ஸ் மீன்ஸ் எப்படின்னா கொஞ்சம் டெடிக்கேட்டடாக அந்த லைட்டிங்ஸ்லாம் போட்டு அவங்க ஒவ்வொரு டிசைன் பாத்திரம்லாம் வச்சுருப்பாங்க, அதுக்குன்னு அந்த மாதிரிலாம் போட்டு எடுக்கிற அளவுக்கு எஃபர்ட் என்னால் போட முடியல. என்னோட பேபி வச்சுட்டு என்னால் போட முடியல. ஸோ வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சமாக ஃபஸ்ட்டு போட்டுகிட்டே இருந்தது, கொஞ்சம் லோவாகவே இருந்துச்சுன்னு வைங்களேன். அடுத்து ஒரு கண்டென்ட் சூஸ் பண்ணோம், அதுவும் செட் ஆகலை. டக்குன்னு இந்த ப்ரொஃபஷனில் இறங்குறப்பவே வந்துட்டு ஒரு த்ரீ மந்த்ஸில் கன்சீவ் ஆகிட்டேன் நான். ஸோ அப்போ கூட நான் வந்துட்டு இந்த கன்சீவ் ஆனவங்க விளாக்லாம் பார்த்தா எனக்கே ஆசையாக இருக்கும், நம்ம கன்சீவாக இருக்கோம், நம்ம ரெண்டு குழந்தைக்கு அம்மா, அதெல்லாம் கூட தாண்டி ரொம்ப நாள் ஆனால் கூட அந்த கன்சீவ் கன்சீவ் ஆனவங்க ஒரு விளாக் பார்க்கலாம் எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்கும். ஸோ என்ன சொன்னாங்க அப்படிங்கிறது. ஸோ அந்த மாதிரி ரிவீல் பண்ணலனாலும் நம்ம வீட்டில் அலோவ் பண்ணல. ஸோ என்ன பண்ணுறது என்ன பண்ணுறது ரொம்ப லோவாயிட்டேன். இப்படியே வந்துட்டு ஆகஸ்ட் எயிட்டீன் டுவெண்ட்டி ஒன், அதாவது டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல ஆரம்பிச்ச சேனல் வீடியோ போட்டுட்டே இருக்கேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் கன்சீவாக இருக்கப்போ வீடியோ குக்கிங் வீடியோ அது இதுன்னு போட்டுட்டே இருக்கேன். பட் என்னால் வந்துட்டு ஒரு ரீச் கொடுக்க முடியல, ஒரு இன்ட்ரெஸ்டிங் கண்டென்ட் கொண்டு வர முடியல. நெக்ஸ்ட் வந்துட்டு என்ன பண்ணேன் பார்த்தீங்கன்னா, இது செகண்ட் பேபி தான் எங்களுக்கு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா, பாப்பாவுக்கு வந்துட்டு முன்னாடியே எல்லாமே ப்ரிப்பேர்டாக வாங்கி வச்சோம். அதாவது இந்த டெலிவரி வீக்கு வந்துட்டு என்னென்ன தேவையோ அது எனக்குனாலும் சரி பர்சனலாக இல்லை பாப்பாக்குனாலும் ஹாஸ்பிட்டலுக்கு என்னென்னலாம் பேக் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறத வந்துட்டு நான் ஒரு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்தது. ஸோ நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அம்மா வந்துட்டு அப்போ எனக்கு கிட்டத்தட்ட வந்துட்டு பார்த்தீங்கன்னா நைன் எயிட் மந்த் கம்ப்ளீட் ஆக போகிற டைம். ஸோ நான் எல்லாமே வந்துட்டு ஆர்டர் போட்டு வாங்கி வச்சுட்டேன். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா என்னோட அந்த விளாக் வேணா எடுத்து பாருங்க, டெலிவரி விளாக்னு போட்டிருப்பேன். பாப்பாவோட பெட்ல இருந்து, ஸோ பாப்பாக்கு பேம்பர்ஸ்ல இருந்து, எனக்கு பர்சனலாக ஒரு ஃபீடிங் குர்த்தியில இருந்து எல்லாமேன்னு வச்சுக்கோங்களேன், அது வாங்கி வச்சிருந்தேன். ஸோ அதெல்லாம் வீடு ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ இதை ஒரு விளாக் போடலாம் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் டைம் என்னோட ஓன் வாய்ஸ் போட்டு அம்மா வந்துட்டு கேமரா ஷூட் பண்ண சொல்லி நான் வந்துட்டு ஒரு வீடியோ எடுக்கிறேன். ஸோ எனக்கு என்ன தோணுச்சோ அதை அப்படியே கேஷுவலாக பேசுகிறேன். அதை வந்துட்டு நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். அந்த வீடியோ போஸ்ட் பண்ணுறப்ப ஆக்சுவலாக என்னோட ஹஸ்பண்ட்டை நான் இன்ஃபார்ம் பண்ணலை. நான் டேரெக்டாக என்னோட ஃபேஸ் காமிச்சிருக்கேன், நான் வந்துட்டு இந்த மாதிரி தான் உட்காந்துருந்தேன்னு வைங்களேன். இவ்வளோதான் தெரிஞ்சது என்னோட பாடியில. ஸோ நான் இதை வந்துட்டு ஒவ்வொரு பொருளாக எடுத்து எக்ஸ்பிளைன் பண்ணேன். இந்த மாதிரி அம்மா எனக்கு வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. ஸோ அது ஷேக்கியாக தான் இருக்கும். அண்ட் நான் வந்துட்டு ஃப்ளோவில் எனக்கு என்ன தோணுதோ அதுக்கு என்ன யூசேஜோ அதை மட்டும் சிம்பிளாக சொல்லிட்டு ஒரு டென் மினிட்ஸ் வீடியோ அதை வந்துட்டு அப்லோட் பண்ணிட்டேங்க. அதுதான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எனக்கு அவ்வளோ லோவில் இருந்ததுல ஒன் லேக்ஸ் வியூ எனக்கு வந்துட்டு போச்சு ஃபஸ்ட்டு வீடியோ. ஸோ அப்போ தான் எனக்கு தெரிஞ்சது, நம்ம போடுற வீடியோ வந்துட்டு ஒருத்தவங்களுக்கு மட்டும் யூஸ் இல்லாமல், அதாவது இப்போதைக்கு மட்டும் யூஸ் இல்லாமல் ஃபியூச்சர்லேயே அது யூஸாக இருக்கணும். ஃபியூச்சரில் அது யூஸ் ஆகுமா அப்படிங்கிறது இல்லை. அப்போ அந்த ப்ராடக்ட் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறது, நம்ம சொல்கிற ஒரு விஷயங்கள், இப்போ டேக் பேபியை டேக் கேர் பண்ணிக்கிறோம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் நாளைக்கு யார் எடுத்து பார்த்தாலுமே அது யூஸ் ஆகும். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் நான் சொல்கிறது. ஸோ அந்த மாதிரி கண்டென்ட்ல தான் நமக்கு வந்துட்டு வேலை இருக்கு அப்படிங்கிறதே நான் கிட்டத்தட்ட ஒன் இயர் கழிச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன். ஸோ அதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு views ஓடிட்டே இருக்கு. ஆக்சுவலாக நம்ம ஸ்க்ரோல் பண்ணால் தெரியும் நம்ம வீடியோ எவ்வளோ போயிட்டு இருக்குன்னு. ஸோ எனக்கு வந்துட்டு ஹாப்பினஸ் தாங்கவே முடியல. ஆக்சுவலாக எயிட் மந்த்ஸ் கம்ப்ளீட் ஆக போகுது, பாப்பா வகுத்துல இருக்காங்க. ஸோ நான் வந்துட்டு என் ஹஸ்பண்ட்டை ஒன்று views அதிகமாக போகுதுன்னு சொல்லவும் ஹாப்பியாக இருக்குது, பட் என்னோட ஃபேஸ் அதில் காமிச்சிருக்கேன் அப்படிங்கிறத சொல்லவும் வந்துட்டு எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்தது. ஸோ மிக்சடு ஃபீலிங்கில் போய் காமிச்சேன். அவங்க நல்லா இருக்கு வீடியோவில், அவ்வளோ ஒன்றும் பெருசாக ஒன்றும் தெரிலப்பா, நீட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ நம்ம நெக்ஸ்ட் வந்துட்டு கண்டென்ட் வந்து இந்த மாதிரி ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர நமக்கு டயர்டாக இருக்கும் இல்லையா. எனக்கு ஆக்சுவலாக நைன் மந்த் ஸ்டார்டிங்லேயே நமக்கு சி செக்ஷன், அதெல்லாம் நான் வீடியோ போட்டிருப்பேன், வேணா பாருங்க. ஸோ நமக்கு நைன் மந்த் ஸ்டார்ட் ஆகுறப்பயே சி செக்ஷன் ஓரளவுக்கு நம்ம ஓகே, நமக்கு புரிஞ்சிருச்சு என்ன இதில் வேலைன்றது புரிஞ்சிருச்சுன்னு பார்த்தா, பட் நமக்கு ஒரு ஒன் வீக்ல எனக்கு வந்துட்டு அப்போ டெலிவரி டேட் ஃபிக்ஸ் பண்ணியாச்சு சி செக்ஷன்னால. ஸோ என்னடா இப்போதான் வந்துட்டு ஒரு லெவல் வந்தோம், பட் திரும்பி ஒரு டவுன் ஆகுற மாதிரி இருக்கே அப்படின்னு யோசிச்சேன். சரி ஓகே, நமக்கு ஒரு ஐடியா வந்துருச்சுல, இதுக்கப்புறம் இதை இப்படிதான் அப்படிங்கிறத நம்ம கண்டினியூ பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேனாச்சு. பார்த்தீங்கன்னா அடுத்து வந்துட்டு ஒரு டூ டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு வீடியோ போட ஆரம்பிச்சேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா என்னோட டெலிவரி, என்னோட ரிப்போர்ட்ஸ் பற்றி அண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ் சூஸ் பண்ணுறதை பற்றி, என்னோட சி செக்ஷன் ஏன் இவ்வளோ சீக்கிரம் பண்ணுறாங்கன்றதை பற்றி ஒரு, அதாவது யூஸ் ஆகுற மாதிரி கண்டென்ட்டை, அதுவுமே என்னோட இதில் ஒரு ரூல் மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். தேவையில்லாத கண்டென்ட் போடக்கூடாது, யாராவது ஒரு ஆளுக்காவது நம்மளோட வீடியோ பார்க்குறது யூஸ் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ வந்துட்டு நான் அதை அந்த வீடியோ போட்டேன். ஸோ அதெல்லாம் வந்துட்டு நல்லாவே ரீச் கொடுத்தது. நல்லானா ஒரு டுவெண்ட்டி கே வியூ, அதெல்லாம் வந்துட்டு எனக்கு ரொம்ப பெரிய விஷயம். லேக்ஸ் கணக்குங்கிறது வந்துட்டு ஒரு பெரிய பெரிய YouTubers one lakh two lakh கிட்டத்தட்ட ஃபைவ் லேக்ஸ் வச்சிருக்கவங்களுக்கு வந்துட்டு லேக்ஸ் கணக்கில் views போகும்னா, எனக்கு வந்துட்டு அப்போதைக்கு ஒரு ஃபைவ் கே சப்ஸ்கிரைபர் வச்சிருந்தப்போ வந்துட்டு எனக்கு அது ரொம்ப பெரிய விஷயம். எனக்கு வந்துட்டு டுவெண்ட்டி கே views போகிறதோ தேர்ட்டி கே views போகிறதோ அப்போதாங்க நான் ஒரு செட் பண்ணினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டெலிவரி விளாக் போட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு கிட்டத்தட்ட பிரேக் தேவைப்பட்டுச்சு. Because நான் சி செக்ஷன்றப்போ பிரேக் தேவைப்பட்டுச்சு. ஓகே, அந்த ஒன் மந்த் விட்டேன். அதுதான் எனக்கு வந்துட்டு அதாவது கிட்டத்தட்ட நான் சேனல் ஆரம்பிச்சு ஒன் இயர்க்கு அப்புறம் பாப்பா பிறந்தது வந்துட்டு twenty two eleven two thousand twenty two. So வந்துட்டு கிட்டத்தட்ட ஒன் இயர் கரெக்டாக இருக்கா. அப்போதான் எனக்கு ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்தது. ஃபர்ஸ்ட் அமௌண்ட்டுங்கிறது எல்லா யூடியூபருமே ஷேர் பண்ணியிருப்பாங்க. கேட்டால் எயிட் தௌசண்ட் அப்படிம்பாங்க. யாரை கேட்டாலும் எயிட் டு டென் தௌசண்ட் வாங்க. அது வேற ஒன்றுமே இல்லை. YouTube ரெவன்யூ பொறுத்தளவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்துட்டு போடுற வீடியோக்கு வர்ற views வச்சு ஒரு அமௌண்ட் ஏறும் இல்லையா, அந்த அமௌண்ட் வந்துட்டு ஹண்ட்ரட் டாலர்ஸ் அது வந்தால் நீங்கள் வந்துட்டு உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தானாகவே கிரெடிட் ஆகிடும். ஹண்ட்ரட் டாலர்ஸுங்கிறது நம்ம ஊர் காசுக்கு வந்துட்டு எயிட் தௌசண்ட். ஸோ எப்போ உங்களுக்கு ஹண்ட்ரட் டாலர் ரீச் ஆகுதோ அப்போ வந்துட்டு உங்களுக்கு அமௌண்ட் ஏறிடும். அது மட்டும் இல்லாமல் டேட் வச்சிருப்பாங்க. இப்போ இப்போ வந்து வச்சிருக்கிறது வந்துட்டு ஆக்சுவலாக டுவெண்ட்டி டூன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ மே வருதா, மே டுவெண்ட்டி டூ வருது அப்படின்னா இந்த இந்த மாதம் ஃபுல்லாக நீங்கள் எவ்வளோ எடுத்திருக்கீங்களோ அது டுவெண்ட்டி டூ வந்துட்டு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அது ஒரு டூ டூ த்ரீ டேஸில் உங்களுக்கு அமௌண்ட்டாக ஏறிடும். ஸோ அவ்வளோதான். அதே மாதிரி தான் எனக்குமே ஒரு நான் இந்த வீடியோலாம் போட ஆரம்பிச்சதுக்கப்புறம் டூ மந்த்ஸ் அமௌண்ட் ஏறி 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 எனக்கு hundred dollar hundred and one dollar வந்துச்சு. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காசுக்கு eight thousand hundred one sixty something eight thousand one sixty something நமக்கு ஏறிச்சு. ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு ஃபர்ஸ்ட் அமௌண்ட் வந்தது. அதுக்கு கிட்டத்தட்ட நான் எஃபர்ட் போட்டேன். எவ்வளோ நாள் போட்டேங்க சிஸ்டர் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒன் இயர் போட்டேன். பட் ஏன் ஒன் இயர் ஆச்சு? சில பேருக்கு வந்துட்டு அதை விட லேட்டாக இருக்கலாம். சில பேர் வந்துட்டு போட்ட உடனே ஒன் மந்த்லேயே வந்துட்டு அமௌண்ட் எடுத்தவங்களும் இருக்கலாம். நான் சொன்ன மாதிரி தான் நீங்கள் சூஸ் பண்ணுற கண்டென்ட் வந்துட்டு மற்றவங்களுக்கு இன்ட்ரெஸ்டாக இருக்கணும். உங்களுக்கு எவ்வளோ அந்த views போகுதோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு வந்துட்டு அமௌண்ட் வரும். ஸோ இது பேசிக்கான விஷயம் தான். அண்டு உங்களோட ஓன் கண்டென்ட்டாக இருக்கணும். காப்பி ரைட்டு, காப்பி ஸ்ட்ரைக் அப்படின்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதெல்லாம் என்னன்னா அடுத்தவங்க கண்டென்ட் எடுத்து போடுறது, இல்லாட்டி சாங் ஏதாவது சூஸ் பண்ணி போடுறது, அந்த மாதிரி. உங்களுக்கு வேணா சொல்லுங்க, நான் YouTube சேனல் எப்படி ஸ்டார்ட் பண்ணி எப்படி ரன் பண்ணலாங்கிறத வேணா தனியாக வீடியோ போடுறேன். இது வந்து YouTube இன்கம்காக இருக்கிறதாவே இருக்கட்டும், ஓகேவா? ஸோ இதுதான் இந்த மாதிரி போயிட்டே இருந்துச்சு. இப்போ வந்துட்டு நான் அதிகபட்சம் எடுத்த காசு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் ஒன் மந்த்துக்கு வந்துட்டு சிக்ஸ்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் நினைக்கிறேங்க. சிக்ஸ்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் தான் நான் இருக்கிறதுலேயே மந்த்லிக்கு அதிகமாக எடுத்த காசு. லோயஸ்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த எயிட் தௌசண்ட். நான் சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் டாலர் வந்தால் தான் உங்களுக்கு வந்துட்டு ஏறும். ஸோ ஹண்ட்ரட் டாலருங்கிறது எயிட் தௌசண்ட். ஸோ நான் எடுத்த அமௌண்ட் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எயிட் தௌசண்ட்லேருந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் வரையும் நான் ஒரு மந்த்துக்கு எடுத்திருக்கேன். அண்டு ஒன் மோர் திங்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ரெகுலராக வீடியோ போடணும். ரெகுலராக வீடியோ போடுறீங்க மீன்ஸ் அதில் கண்டென்ட் இருக்கணும், கண்டினியூஸ் இருக்கணும். ஸோ நீங்கள் ஒரு ஒன் மந்த் விட்டுட்டு திரும்பி போட்டிங்கன்னா சில நேரம் வந்துட்டு அது இது எல்லாமே வந்துட்டு ஒரு ரொபோட்டிக்கோட வேலை தான் YouTube உங்கிறது. ஸோ வந்துட்டு உங்களுக்கு views எந்த அளவுக்கு போகுதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு லைக் பண்ணுறது, ஷேர் பண்ணுறதெல்லாம் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு ரெக்கமெண்டேஷன் போகும் மற்றவங்களுக்கு. ஸோ ஷேர் பண்ணுறதெல்லாம் அவங்க பார்த்து இன்னொரு பேருக்கு ஷேர் பண்ணுறதுங்கிறதுலாம் ஒரு ரெக்கமெண்டேஷன் ஒரு மீனிங் தான். ஸோ இந்த தா இந்த டாபிக்லாம் உங்களுக்கு தனியாக YouTube நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். என்னை மாதிரியே வந்துட்டு ஒரு ஹோம்லியாக வந்துட்டு ஓடிட்டு இருக்கீங்க அண்ட் இது வந்துட்டு சைடாக பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு வந்துட்டு இது நல்ல ப்ரொஃபஷன். நெகட்டிவ்ஸ்லாம் என்னை பொறுத்தளவுக்கு ஏதோ காட் கிரேஸ்ல எனக்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வராது. Because நம்ம அந்த அளவுக்கு ஒன்று வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அளவுக்கு கண்டென்ட் போடல. ரெண்டாவது வந்துட்டு பார்த்தீங்கன்னா நல்ல கண்டென்ட் போடுறவங்களுக்கே நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்க இருக்காங்க. பட் என்ன நம்ம அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. நான் அப்படிதான் நினைச்சுப்பேன். ரொம்ப ரீச்ல இருக்கவங்களுக்கு தான் பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் கமெண்ட் அதிகமாக வரும். ஸோ நம்மளாம் அந்த அளவுக்கு ரீச் ஆகல, அதனால எனக்கு நெகட்டிவ் கமெண்ட் இது வரையும் வந்ததே இல்லை. நான் போடுற கண்டென்ட்டுமே நெகட்டிவ் வர்ற அளவுக்கு நான் கண்டென்ட்டுமே சூஸ் பண்ண மாட்டேன். ஸோ இதுதான் விஷயம். ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுற கண்டென்ட் ஃபேஸ் காமிக்காமலும் சக்ஸஸ் பண்ணுவங்கெல்லாம் ரொம்பவே நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு சேனல் நேம் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். பட் அந்த அக்காவோட சேனல் எனக்கு ரொம்ப பிடிக்கும். குக்கிங் விளாக் தான். ஆக்சுவலாக அவங்க ஒரு முஸ்லீம் நினைக்கிறேன், முஸ்லீம் தான். அவங்க வந்துட்டு பார்த்தீங்கன்னா அவங்க ஹேண்ட்ஸ் மட்டும் தான் தெரியும். பட் அவங்க குக்கிங் சூப்பராக இருக்கும். அவங்கெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பயங்கர ரீச் தான். ஸோ உங்களுக்கு வந்துட்டு ப்ரெசன்டேஷன் நல்லா பண்ண தெரிஞ்சா, நீங்கள் வந்துட்டு நல்லா பேச தெரிஞ்சா, உங்கள் வீட்டில் வந்துட்டு சப்போர்ட் பண்ணுறாங்க. கப்புள் விளாக்லாம் யார் போட்டாலுமே நல்லாவே ரீச் இருக்குங்க. அந்த ப்ரெக்னன்சி விளாக்லாம் யார் போட்டாலுமே நல்ல ரீச் இருக்கும். இது கேஷுவலாக யாருமே அதிகமாக சொல்ல மாட்டாங்க. பட் நான் என் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கெலாம், என்னோட சிஸ்டருக்குலாம் நான் ரெக்கமெண்ட் பண்ணேன். அதாவது என் சிஸ்டரும் என் சிஸ்டர் ஹஸ்பண்ட் வந்துட்டு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. அவங்களுக்கு மீடியா வந்துட்டு ரொம்பவே பிடிக்கும். நார்மல் இன்ஸ்டாகிராம் பேஜுக்கே அவங்க ரொம்ப டெடிக்கேட்டடாக அவங்களோட ப்ரைவேட் அக்கௌண்ட்டுக்கே வந்துட்டு அவங்க வந்துட்டு டெடிக்கேட்டடாக வீடியோ போடுவாங்க. அப்போல்லாம் சொல்லுவேன், நீங்களும் இந்த மாதிரி YouTube சேனல் வந்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும், உங்க நல்லா ஏர்ன் பண்ணலாம், இப்போல்லாம் வந்துட்டு ஃபேமிலி கண்டென்ட் தான் நிறைய பார்க்குறாங்க அப்படின்னு சொல்லி என் தங்கச்சிக்கெலாம் நான் கேட்டிருக்கேன். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்துட்டு ஓப்பனாக சொல்லிட்டேன். ஏன்னா எனக்கு வந்துட்டு இந்த ஒவ்வொரு தடவையும் நான் மானிட்டைஸ் ஆகலாம் எனக்கு டைம் எடுக்கும். ஒவ்வொரு ப்ரொசீஜர்லாம் வரும், டேக்ஸ் எல்லாம் கொடுத்து அதெல்லாம் ஃபில் பண்ணி ஒரு ஒரு ஓடிபி மாதிரி ஒன்று வரும். அதெல்லாம் வந்துட்டு நமக்கு வெளியே இருந்து வரும். அதை ரிசீவ் பண்ணி போஸ்ட் மூலியமாக ரிசீவ் பண்ணி அந்த மாதிரி நிறைய வேலை இருந்துச்சு. பட் எனக்கு யாருமே ஹெல்ப் பண்ணல. இங்கே நம்ம ஊரில் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணவங்க யாரையுமே தெரியல, எனக்கு யூடியூபர்ஸ் யாரையுமே தெரியாது. ஸோ நான் ஒவ்வொன்றா கற்றுக்கிட்டு வந்தேன். ஸோ இப்போ யாராவது கேட்டாங்கன்னா நான் டக்குன்னு சொல்லி கொடுத்துருவேன். ஸோ இப்படி தான் வரணும், இப்படி தான் இதை பண்ணணும் அப்படின்னு. ஏன்னா நம்ம கஷ்டப்பட்டோம், அதை மற்றவங்களுக்கு வந்துட்டு ஈஸியாக சொல்லி தந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி தான். ஸோ என்னோட அமௌண்ட் ரி ரிவீல் பண்ணிட்டேன் நான். ஆக்சுவலாக நான் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் எயிட் தௌசண்ட் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போவும் எனக்கு நான் வீடியோ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் பாப்பாவை தனியாக மேனேஜ் பண்ணுறதுனால என்னால் ரெகுலராக வீடியோ போட முடியாது. ஸோ நான் வீடியோ போட்டு ரெகுலராக வீடியோ போட்டப்பெல்லாம் எனக்கு சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரையும் வந்தது. நான் அதிகபட்சம் இப்போ எத்தனை வீடியோ போட்டிருப்பேன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் டு டென் வீடியோஸ் போட்டிருப்பேங்க. அப்போ வந்து அதை monthly eight to ten videos வரையும் போட்டிருப்பேன். அதில் வந்துட்டு நான் எனக்கு வந்த அமௌண்ட் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் வரையுமே வந்திருக்கு. சிக்ஸ்டீன் ஒன் சிக்ஸ் சிக்ஸ்டீன் வரையுமே வந்திருக்கு. அண்ட் எயிட் தௌசண்ட் நார்மலாகவே வந்திருக்கு. த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் நான் எயிட் தௌசண்ட் எடுத்திருக்கேன். எப்போன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த வீடு ஷிஃப்ட் ஆகி புது வீடு கட்டி ஷிஃப்ட் ஆகிறப்போ நிறைய ப்ராப்ளம்ஸ் ஓடிட்டு இருந்துச்சு. ஸோ அப்போல்லாம் நான் வீடியோவே போடல. அப்போ வந்துட்டு த்ரீ மந்த்ஸுக்கு சேர்த்தே எனக்கு எயிட் தௌசண்ட் தான் வந்துச்சு. அப்போ ஒரு மந்த்துக்கு த்ரீ தௌசண்ட் கூட எனக்கு வந்துட்டு வரல. ஸோ நம்ம எந்த அளவுக்கு டெடிக்கேட்டடாக இருக்கோமோ, எந்த அளவுக்கு நம்ம கண்டென்ட் போடுறோமோ, நம்ம ஃபேமிலி எவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாங்களோ எல்லாமே சேர்த்து தான் உங்களுக்கு YouTube ஓட ஏர்னிங் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே இதில் ஏதாவது டவுட் இருக்குது, இல்லை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், எப்படி ஸ்டார்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நான் கட்டாயம் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோ லாஸ்ட் வரையும் பார்த்தவங்களுக்கு ரொம்பவே thank you. Next video என்ன போடலாம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணுங்கள். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நான் ஒரு இன்ஸ்டாகிராம் ஐடி ஓப்பன் பண்ணியிருக்கேன். அது வந்துட்டு மேக்கப் பை மோனா. இது வந்துட்டு இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்கப்காக கிரியேட் பண்ண இன்ஸ்டாகிராம் ஐடி. ஸோ அதை வந்துட்டு நிறைய பேர் ஃபாலோ பண்ணாமல் இருக்கீங்க. ஸோ சப் நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு நமக்கு YouTube ஐயும் சப் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இன்ஸ்டாகிராமையும் வந்துட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட ஃபங்க்ஷன் எதுக்காவது மேக்கப் பண்ணணும் அப்படின்ட்டு இருந்தால் நம்மகிட்ட வந்துட்டு பேக்கேஜ் வந்துட்டு ஃபைவ் தௌசண்ட்லேருந்தே ஹெச்டி மேக்கப் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ நீங்கள் வந்துட்டு என்ன புக் பண்ணிக்கோங்க.
இதுக்கு வந்துட்டு கீழே வந்துட்டு நான் மேக்கப் புக் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே ஒரு நம்பர் தரேன், அதுக்காக புக் பண்ணிக்கோங்க. அண்ட் எந்த வித கமெண்ட் இருந்தாலும் நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சாரி, எந்த வித டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள், நான் இதை எல்லாத்துக்குமே ரிப்ளை பண்ணுவேன். Thanks for வாட்சிங். Thank you, bye.